Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, தாத்தா இறந்து முப்பது நாள் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து பாபநாசம் போவோம். இங்கே திதி கொடுக்க வந்து ஃபஸ்ட்லாம் குற்றாலம் போயிட்டுருந்தாங்க. இப்போ ஃபுல்லாகவே பாபநாசம் தான் போயிட்டுருக்காங்க. ஸோ அதனால் நாங்களுமே ஸ்ட்ரெயிட்டாக பாபநாசம் போகிறோம். என்னோட தாத்தா இறந்துருக்குன்னு திதி கொடுக்க போகிறாங்க, எப்படி சிரிச்சிட்டு போகிறாங்களேன்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக நினைக்க வேணாம். இறப்பு அப்படிங்கிறது வந்து யார் வாழ்க்கையில் எப்போனாலுமே வரலாம். நமக்கு கூட அந்தந்த நிமிஷத்தை நம்ம சந்தோஷமாக மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ தாத்தா வயசானவர் தான். ஸோ அதனால் அவர் பூட்டை வரைக்கும் பார்த்துட்டாரு. நம்மளாம் எப்படி இருப்போம்னே தெரில. ஸோ அப்பப்போ உள்ள அந்த மூமெண்ட்டை வந்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கிற வேண்டியதான், வேறு வழி இல்லை. நாங்கள் அப்படியே திதி கொடுக்கறதுக்காக ஃபஸ்ட்டு கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் திதி கொடுக்க கிளம்பிட்டோம். ரொம்ப நேரம் எங்களால் அங்கேயே இருக்க முடியல. அதனால் நான் சுபத்ரா, மகேஸ்வரி எல்லாருமே கடைக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே கடையில் போய் பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு எதுவுமே வாங்குறதுக்கும் தோணலை. சரின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமை மட்டும் வாங்கிட்டு அப்படியே பேச்சு வாக்கில் அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு போக சொல்லிட்டாங்க. குளிக்கிறதுக்கு வந்துட்டோம். வீடியோவில் வா வான்னு சத்தம் வந்துட்டுருக்குன்ட்டு யாரும் எதுவும் நினைக்காதீங்க. என் பையன்தான் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துட்ருக்கான். நிறைய பேர் பாபநாசம் வந்தால் எங்கே குளிப்பீங்கன்னா, ஐயா கோயிலுக்கு ஏத்தாப்புல இருக்குல்ல, அங்கே தான் குளிச்சிட்ருப்பீங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவில் போகிற வழியில் ஒரு சந்துக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் அங்கே கேட்டால் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு மண்டபம் இருக்கும், அது சைடில் ஒரு பாதை போகும், அங்கே தான் இது இருக்குது. இங்கேயும் போய் பாருங்கள். இங்கே வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. நல்லா என்ஜாய் பண்ணால் நல்லாயிருக்கும். நல்லா குளிச்சிட்டு இருந்தேன். தம்பி அழுதுட்டான். சரின்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமாகவே வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தா இவன் பாருங்கள் உட்காந்துட்ருக்கத. கொஞ்சம் இந்த நேரம் உட்காந்துருந்தானா நான் இன்னும் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணி குளிச்சிருப்பேன். என்னோடய பெரியம்மா வந்து அங்கே தான் இருக்காங்க. நான் அங்கேயே போய் சாப்பிட்டுட்டோம். புளியோதரை எல்லாமே நாங்கள் அங்கேருந்து பண்ணி கொண்டு வந்திருந்தோம். சரி நம்ம எதுக்கு வேறு எங்கேயாச்சும் போய் சாப்பிட்டுக்கிறது, நம்ம பெரியம்மா வீடு அங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயே போய் சாப்பிட்டுட்டோம். நீங்கள் பாபநாசம் போகிறீங்க திதி கொடுக்க, மண்டபம் எதுவும் உங்களுக்கு தெரியலை, வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா நான் உங்களோட காண்டாக்ட் நம்பரை வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். வேணா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லிட்டாலே மண்டபம் எல்லாமே இருக்குது. நீங்கள் அங்கே சமையல் பண்ணுறதுனாலுமே பாத்திரம் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அங்கே ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் நம்பரை வந்து கீழே டேக் பண்ணுறேன். எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அப்படியே நாங்கள் வேனுக்கு கிளம்பிட்டோம். என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ், ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.